பாண்டிய அரசு மீண்டெழுதல் எந்த காலகட்டத்தில் அப்படின்னா கிபி 600லிருந்து கிபி 920 வரைக்கும். கடுங்கோன் என்னும் பாண்டிய அரசன் 6ஆம் நூற்றாண்டின் இறுதியில் களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர்களுடைய பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா மீட்டாங்க. அதாவது களப்பிரர்களுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய இருண்ட காலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா களப்பிரர்களுடைய காலத்தில் பெருமளவு சொல்லிக்கிற மாதிரியான தமிழ் நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்படவே இல்லை. அதனால தான் களப்பிரர்களுடைய காலம் இருண்ட காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கடுங்கோன் அப்படின்ற பாண்டிய அரசன் 6ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில் களப்பிரர்களை வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடித்து மறுபடியும் பாண்டியர்களுடைய பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிருக்காரு. இந்த கடுங்கோனுடைய ஆட்சியை தொடர்ந்து வேறு இருவர் வந்து பார்த்தீங்கன்னா அரச பதவி ஏற்றிருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. அரிகேசரி மாறவர்மன் என்னும் வலிமை மிக்க முதல் பாண்டிய அரசர் தான் அந்த அரச பதவி ஏற்ற அந்த இரண்டு பேரும் சொன்னோம் இல்லையா, அதில் முதலாவது ஆள் அரிகேசரி மாறவர்மன் அப்படின்ற வலிமை மிக்க முதல் பாண்டிய அரசர். இவருடைய ஆட்சி காலம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா கிபி புதாண்டுக்கு பிறகு 642 வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தான் இவர் அரியணை ஏறி இருக்காரு அரிகேசரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ அரசர்கள் முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் இவங்களுடைய சமகாலத்தவர். இவர் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாருன்னா பல்லவ அரசர் முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன். கேள்வி இப்படி கேட்கலாம், பாண்டிய மன்னனான அரிகேசரி மாறவர்மனுடைய சமகாலத்தவர் யார் யார், அதாவது சமகால பல்லவ அரசர்கள் யார் யாருன்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன். கல்வெட்டுகளும் செப்பு பட்டயங்களும் தனது எதிரிகளான சேரர், சோழர், பாண்டியர், சிங்களர் ஆகியோரை அவர் வெற்றி கொண்டதை புகழ்பாடுகின்றன. யார் வெற்றி கொண்டதை? இந்த அரிகேசரி மாறவர்மன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா போர் செய்து அவருடைய எதிரிகளான சேரர், சோழர், பல்லவர், சிங்களர் இவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கொண்டிருக்காரு அப்படின்னு கல்வெட்டுகளும் செப்பு பட்டயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிகேசரி மாறவர்மனுடைய வெற்றியை வந்து புகழ்பாடுது. அரிகேசரி மாறவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா சமணர்களை துன்புறுத்திய கூன்பாண்டியனே என அடையாளப்படுத்தப்படுகிறார். கூன்பாண்டியன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த கூன்பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிகேசரி மாறவர்மன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இவரை கூன்பாண்டியன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அரிகேசரி மாறவர்மன் சமணர்களை வந்து பார்த்தீங்கன்னா துன்புறுத்தியிருக்கார், அதனால தான் இவரை கூன்பாண்டியன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த அரிகேசரி மாறவர்மனை. அதுக்கான டீட்டெயிலுங்க பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. சைவ துறவியான திருஞான சம்பந்தர் அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காரு. இப்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பக்தியோட ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு ஒரு விஷயத்த, அவரை அதிலிருந்து வேறொரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும் அப்படின்னா ஏற்கனவே அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறத அவர் வெறுக்கணும். வெறுத்தாதான் அதுலேருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறுவார். அந்த மாதிரி சைவத்துறவியான திருஞான சம்பந்தர் அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாரு. சும்மா மாற்றுறது இல்லைங்க, அது ஒரு பிரெயின் வாஷ். அப்படி பிரெயின் வாஷ் பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதை அவங்க வெறுக்க வைக்கணும். வெறுக்க வச்சாதான் இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்பாங்க. அந்த மாதிரி திருஞான சம்பந்தர் அரிகேசரியை பிரெயின் வாஷ் பண்ணி சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிவிட்டாரு. அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். மதம் மாறிய பின்னர் அரிகேசரி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சுமார் 8000 சமணர்களை கழுவேற்றியதாக கூறப்படுகிறது. இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது ஏற்கனவே சமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை சைவத்துக்கு வந்து இவர் திருஞான சம்பந்தர் மாற்றிருக்கார். அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும், அவரை வந்து அது வெறுக்க வச்சிருக்கணும். முழுசாக வெறுக்க வச்சதுனால தான், அந்த வெறுப்புனால தான் அரிகேசரி 8000 சமணர்களை வந்து பார்த்தீங்கன்னா கழுவேற்றியதாக கூறப்படுது. கழுவேற்றம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கலாம். இந்த படத்தை பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கழுவேற்றம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி அரிகேசரி சமணர்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. அதாவது இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமணத்தை பிடிக்காமல் போயிடுச்சு, சைவத்துக்கு மாறிட்டார் அப்படின்னா கம்முன்னு ஒரு சைவத்துக்கு மாறி அதை ஃபாலோ பண்ணட்டும், எதுக்கு இது மேலே வெறுப்பை காமிக்கணும்? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான செயல். அதுக்காக தான் அவருக்கு ஒரு பட்டப்பேரை கிடைச்சிருக்கு, கூன் பாண்டியன் அப்படின்னு. இந்த பட்டப்பேர் அப்படின்னா ஒன்றும் பெருமைக்குரிய பட்டப்பேர் கிடையாதுங்க. அதாவது சமணர்களை வந்து துன்புறுத்திய கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு வெறுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த பேரை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கூன் பாண்டியன் அப்படிங்கிறது நல்ல பெயர் கிடையாது அப்படிங்கிறத இதிலிருந்து நம்மளால் தெரிஞ்சிருக்க முடியுது. ஏன் அப்படின்னா இத்தனை பேரை இவ்வளவு கொடூரமாக கொண்டிருக்காரு அப்படின்னா இவர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லாட்சி செஞ்சிருக்காரா அப்படின்னா இவர் நல்லதை செஞ்ச மாதிரி இங்கே எதுவும் சொல்ல கிடையாது. ஆனால் இவர் செஞ்ச ஒரு கெட்டதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவர் செஞ்ச நல்லது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே பேசப்படாது. ஏன்னா இப்படி ஒரு கழுவேற்றம் மாதிரியான ஒரு கொடூரமான செயலை செஞ்சிருக்காரு இல்லைங்களா. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இவர் என்னதான் நல்லது செஞ்சாலும் அதை யாரும் பேச மாட்டோம். இந்த கெட்டதை செஞ்சிருக்காரு பார்த்தீங்களா, கொடூரமான செயல், சாதாரண கெட்டது போல கொடூரமான செயலை செஞ்சிருக்கிறதுனால இவர் என்னதான் நல்லது செஞ்சாலும் அதை யாருமே பார்க்க மாட்டாங்க. ஸோ இப்போ அரிகேசரி சுமார் 8000 சமணர்களை வந்து பார்த்தீங்கன்னா கழுவேற்றியதாக சொல்லப்படுது. எண்ணிக்கை மிகைப்படுத்தி கூறப்பட்டிருப்பினும் சைவத்திற்கு மாறிய பின்னர் அரிகேசரியோடைய சமண எதிர்ப்பு போக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாதது தான். அதாவது எண்ணிக்கை மிகைப்படுத்தி கூறப்பட்டிருந்தாலும் 8000 அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக சொல்லப்பட்டிருந்தாலும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சைவத்துக்கு மாறியதுக்கப்புறம் இந்த சமண எதிர்ப்பு போக்கு சந்தேகத்திற்கு இடமில்லாதது. இவர் கண்டிப்பாக இதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சொல்லியிருந்தாலும் இவர் கண்டிப்பாக இதை பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு 1க்கு 2 போடுற மாதிரி இவர் பண்ணதை விட அதிகமான எண்ணிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகைப்படுத்தி அதில் போட்டிருக்காங்க. அரிகேசரிக்கு பின்னர் பாண்டியர் அரச வம்சத்தின் மகத்தான மன்னனான ஜடில பராந்தக நெடுஞ்சடையன், அதாவது முதலாம் வரகுணன் ஆட்சி பொறுப்பேற்றிருக்காரு.
இந்த முதலாம் வரகுணனுடைய ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா 756லேருந்து 815 வரைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிபியில் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதிக கம்மியிலிருந்து அதிகத்துக்கு ஏறுது. கிபி 756லேருந்து கிபி 815 வரைக்கும் இந்த ஜடில பராந்தக நெடுஞ்சடையன் இந்த முதலாம் வரகுணனுடைய ஆட்சி காலம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அரிகேசரிக்கு அப்புறமா ஆட்சி பொறுப்பு ஏற்றிருக்காரு. அவரே வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி ஆவார். வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா முதலாம் வரகுணன் அப்படின்னா முதலாம் வரகுணன் எழுதுங்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா, இல்லை ஜடில பராந்தக நெடுஞ்சடையனா ஜடில பராந்தக நெடுஞ்சடையன் எழுதுங்க. நெடுஞ்சடையன் தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், கோயம்புத்தூர் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியதாக பாண்டிய அரசை விரிவுபடுத்தினார். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆட்சியிலிருந்து நெடுஞ்சடையன் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஆட்சி பரப்பை எது எதுக்குள்ள விரிவுபடுத்தியிருக்காருன்னா தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், கோயம்புத்தூர் இந்த பகுதிகளை உள்ளடக்கியதாக பாண்டிய அரசை விரிவுபடுத்தியிருக்காரு இந்த நெடுஞ்சடையன். நெடுஞ்சடையனுக்கு பின்னர் ஆட்சி பொறுப்பேற்ற ஸ்ரீ மாற ஸ்ரீ வல்லபன், இரண்டாம் வரகுணன் ஆகியோர் பல்லவர்களால் தோற்கடிக்கப்பட்டாங்க. நெடுஞ்சடையனுக்கு பின்னாடி ஆட்சி பொறுப்பேற்றவர் யாருன்னா ஸ்ரீ மாற ஸ்ரீ வல்லபன், அப்புறம் இரண்டாம் வரகுணன். இவங்க பல்லவர்களாக தோற்கடிக்கப்பட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா முதலாம் பராந்தகன் கீழே எழுச்சி பெற்ற சோழ வம்சத்தை அவர்களால் எதிர்கொள்ள முடியவே இல்லை. முதலாம் பராந்தகனிடம் தோல்வியடைந்த பாண்டிய அரசன் இரண்டாம் ராஜசிம்மன் 920இல் கிபி 920 நாட்டை விட்டே வெளியேறிட்டார். இந்த மாதிரி கடுங்கோனால மீள் எழுச்சி பெற்ற பாண்டியர் ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்துருச்சு. அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 6ஆம் நூற்றாண்டுலேருந்து அந்த கடுங்கோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டிய அரசை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரிகேசரி மாறவர்மன் வந்தார். அரிகேசரி எந்த மாதிரியான கொடூரமான ஆட்சியை மேற்கொண்டாருன்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறமா அவருக்கு அப்புறமா வந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் வரகுணன் ஜடில பராந்தக நெடுஞ்சடையன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடையாளி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஆட்சி பொறுப்பேற்றாங்க. ஸ்ரீ மார ஸ்ரீ வல்லபன், அப்புறம் இரண்டாம் வரகுணன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்களால் தோற்கடிக்கப்பட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் முதலாம் பராந்தகன், சோழ அரசர் முதலாம் பராந்தகனின் கீழ் எழுச்சி பெற்ற சோழ வம்சத்தை இவங்களால் எதிர்கொள்ளவே முடியலை. அதனால் முதலாம் பராந்தகன்கிட்ட தோல்வியடைந்த பாண்டிய அரசனான இரண்டாம் ராஜசிம்மன் 920 நாட்டை விட்டு வெளியேறிட்டார். இந்த மாதிரி கடுங்கோனால மீளெழுச்சி பெற்ற பாண்டிய ஆட்சி இதிலோட முடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு.